அனைவருக்கும் வணக்கம் இருகளுக்கு அஷ்டலட்சுமி யோகம் அருளும் ஆடி வெள்ளி விரதம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பது தான் இந்த நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம்தான் ஆடி வெள்ளி இந்த ஆடி மாதத்தில் அம்பிகையை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் துன்பங்கள் தூர ஓடி ஒளியும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிக்கையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வருமானம் குவிய வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியையும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டார் குறைகள் தீரும் நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும் பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை அந்த ஞான பாலை உண்டதால் தான் திருஞான சம்பந்தர் தெய்வீக மனிதரானார் கில் ஓம் என்று எழுதி காலமேகத்தை பாட்டரசன் ஆகியவர் அம்பிகை முருக பெருமானுக்கு சக்தி வேல் கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய அனுப்பி வைத்தவள் அம்பிகை என்று வர்ணிக்கப்படும் வைதீஸ்வரன் கோவிலில் வைதீஸ்வரனுக்கு துணையாக தையல் நாயகி என்ற பெயரில் இந்த வையகத்தை காத்து வருபவளும் அதே அம்பிகைதான் அம்பிகையை சக்தி என்று அழைக்கிறோம் இந்த காரியத்தை செய்யும் பொழுதும் சக்தி இருந்தால் செய் இல்லையில் சிவனே என்று இரு என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம் ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான் அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும் நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும் சக்தியை சாந்த வடிவத்தில் மீனாட்சி காமாட்சி உண்ணாமலை அகிலாண்டேஸ்வரி கமலாம்பிகை திரிபுர சுந்தரி காந்திமதி பெரிய நாயகி தையல் நாயகி ஞான பூங்கோதை வடிவுடையம்மன் கொடியிடையம்மன் திருவுடையம்மன் என்று நாம் எண்ணற்ற பெயர்கள் சூற்றி வழிபாடு செய்கிறோம் அதுவே சக்தியாக மாரியம்மன் காளியம்மன் கனகதுர்கா கண்ணாத்தால் சமயபுரத்தால் என்று வழிபடுகிறோம் இந்த அம்பிகையை முறையாக விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதமாகும் அதே நேரம் வருமானம் குவியவும் வாழ்வில் வளமும் நலமும் கிடைக்கவும் ஆடி கிழமை என்று லட்சுமி தேவியை வழிபட வேண்டும் அஷ்டலட்சுமிகள் எனப்படும் எட்டு லட்சுமிகளின் அருள் இருந்தால் நாம் பண நனையலாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம் வீட்டு பூஜை அறையில் ஆடிவெள்ளி மாலை பாடி லட்சுமியை வழிபட்டால் இமயத்தில் இருந்தால் கூட சமயத்தில் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவாள் பொதுவாக லட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கேற்றி குங்குமம் சந்தனம் பூசூட்டிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களை நிவேதனம் செய்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் போது அஷ்டலட்சுமி லட்சுமி வருகை பதிகம் துதி பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு அகலம் கல்யாண கனவு நிறைவேறும் எந்த கோரிக்கையை நினைத்து வழிபட்டாலும் அவை விரைவில் நிறைவேறும்